சித்திரம் பேசுதடி முகநூல் நண்பர்களுக்கான ஒரு கவிதை நிகழ்ச்சி.
வணக்கம், இது சித்திரம் பேசுதடி கவிதை நிகழ்ச்சியின் 7வது வாரம். நான் உங்க பட்டர்ஃப்ளை காயத்ரி தேவி. உங்க கவிதைகளை வாசிக்க வருவது அன்புடன் கவி. நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லணுங்க. உங்களுடைய கவிதைகளை நிழல் படத்துக்கு கீழே பதிவிட்டா மட்டும் போதாது, கவிதையோடு சிறு அறிமுகம் போல உங்களை பற்றி சொல்வதற்காக பொதுவான தகவலை, அதாவது உங்களுடைய சொந்த ஊர், பிடித்த விஷயங்கள் இப்படியானவற்றை சித்திரம் பேசுதடி இன்பாக்ஸ்க்கு அனுப்பி வைக்கவும். தகவல் இல்லாத கவிதைகள் கண்டிப்பா வாசிக்கப்பட மாட்டாது. அதே மாதிரி கொடுக்கப்பட்ட நிழல் படத்தை நன்கு உள்வாங்கி எழுதவும், எழுத்து பிழைகளை தவிர்க்கவும். தாய்மை அப்படிங்கிற ஒரு அற்புதமான உணர்வை அனுபவிச்சு பார்க்கணுங்கிறது தான் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளையும் இருக்கிற ஆசைங்க. இந்த தாய்மை அனுபவத்துக்கு நிகரா சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தாய்மைய சித்தரிக்கும் விதமாதான் ஒரு பெண் வேடித்த தன்னோட வயிற்றை தடவியவாறு புன்னகைக்கும் ஒரு அழகான ஓவியத்தை நாங்க நிழல் படமா கொடுத்திருந்தோம். இந்த நிழல் படத்துக்கு ஒவ்வொருவரும் அவங்கவங்க பார்வையில கவிதைகளை கொட்டிட்டாங்க. சரி வாங்க, நாம இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். இவங்க சென்னையை சேர்ந்த தமிழ் செல்வி நிக்கோலஸ். இவங்களை கவிதை எழுத தூண்டின முகநூலை அதிகமா நேசிக்கிறாங்க. இவங்களோட சில கவிதைகள் வார இதழ்கள்லையும் பத்திரிகைகளிலையும் வந்திருக்கு. இயல்பான வார்த்தைகளால எளிமையா எழுதுவது இவங்களோட இயல்பு. அன்பையும் அன்பு சார்ந்த காதலையும் அதிகமா எழுதுற இவங்க தாய்மை பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போமா?
உன் கருவறையில் நான். இனிமையான இசை, தினமும் திருக்குறள், அறிவுசார் புத்தகங்கள், ஆனந்தத்தில் நான். என் விழிப்பில் உன் உறக்கம் தொலைந்து, என் உறக்கத்தில் நீ உன்னை மறந்து, என் படிப்பினில் நீ விழித்து, என் பசி அறிந்து உன் பசி மறந்து, தட்டுடன் பின் உன் அன்பையே அள்ளித்தர என் பின் அலைவாயே. என்னுடைய எல்லா வம்புகளையும் ரசித்து பார்ப்பாயே.
நான் செய்யும் தவறுக்கெல்லாம் நீ தண்டனை ஏற்பாயே. என்னை உனதன்பு காட்டி மாற்றுவாயே ஒரு நொடியில். அனைத்தையும் கற்றுத் தந்தாயே, உன் கண்ணுக்குள் வைத்தாயே, உன்னை கவனிக்க மறந்தாயே. இந்த மண் மேலே நீ இருந்து நான் பிறக்க, இன்று நீ இல்லா என் வாழ்வினில் பிறக்கின்றாய் என் பிள்ளையாய். கால சக்கரத்தில் என் தாய்மையில் உன் தாய்மையின் அற்புதத்தை நொடியில் உணர செய்து விட்டாயே.
கருவறையில இருக்கிற ஒரு சிசுவோட பார்வையில ஒரு அழகான கவிதையை படைச்சிட்டீங்க தமிழ் செல்வி நிக்கோலஸ். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் பிரியங்களும்.
தாயழுதாளே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா தேய்வது உண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்ல தாங்கிட, விழி மூடாதோ சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
சென்னை அம்பத்தூரை சேர்ந்தவர் ராமச்சந்திரன். புத்தகம் படிக்கிறது, முகநூல்ல இருக்கிறது, இசை கேட்பது, நல்ல நிகழ்ச்சிகளை பார்ப்பது இவருக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். எதையுமே உந்துதல் இல்லாம எழுத மாட்டார். நாம கொடுத்த நிழல் படம் தான் இவரை கவிதை எழுத தூண்டிச்சான். அப்படின்னா கண்டிப்பா அந்த கவிதைய கேட்கணும் தானே? வாங்க கேட்கலாம்.
மலர் போன்ற அழகு முகம் காணுகின்ற ஆவலினால் மறுஜென்மம் எனும் துன்பம் இன்பமாய் தோன்றிடுதே. மனம் குளிர உனை ஏந்தி மார்போடு நான் தழுவ மறைந்தே ஓடிடுமே மாறாத என் துயரம் எல்லாம். மயக்கிடும் உந்தன் இனிய மழலை குரல் கேட்டு மறப்பேனே நான் குழலின் நாதமும் குயிலின் கீதமும். மணி வயிற்றில் பிறநிலவாய் தவழுகின்ற உன்னை மடிமீது கொஞ்சி மகிழ நெஞ்சம் ஏங்கிடுதே கண்மணியே.
ஒரு தாயோட ஏக்கத்தை சுருக்கமா நச்சுன்னு சொல்லிட்டீங்க ராமச்சந்திரன். உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
வீணைக்கு வீண குஞ்சு நாதத்தின் நாத பிஞ்சு விளையாட இங்கு வர போகுது, விளையாட இங்கு வர போகுது. என்னோட நெஞ்சம் இப்போ இலவம் பஞ்சு கொண்டாந்து தரேன் நல்ல மாங்கா பிஞ்சு. என்னோட நெஞ்சம் இப்போ இலவம் பஞ்சு கொண்டாந்து தரேன் நல்ல மாங்கா பிஞ்சு. வீணைக்கு வீண குஞ்சு நாதத்தின் நாத பிஞ்சு விளையாட இங்கு வர போகுது, விளையாட இங்கு வர போகுது.
இவர் பெயர் மு. பாலசுப்ரமணியன். புதுவை தமிழ் சங்கத்தின் தற்போதைய செயலாளர். இவர் இதுவரை 5 சிறுவர் பாடல்கள் அடங்கிய புத்தகங்களும் ஒரு ஹைக்கூ கவிதை நூலையும் எழுதியுள்ளார். நூற்றுக்கணக்கான கவியரங்குகள்ல பங்கெடுத்திருக்காரு. பல இதழ்களிலும் எழுதிட்டு வராரு. அப்படின்னா கண்டிப்பா இவர் கவிதைய நாம கேட்கணும் தானே? வாங்க கேட்கலாம்.
பெருந்தவ பேற்றால் பெண்ணாய் பிறந்தேன். திருமணம் முடிந்து தீஞ்சுவை உண்டேன். படைப்பின் ரகசியம் பாவையும் அறிந்தேன். படைப்பை சுமந்து பத்தியும் இருந்தேன். நாளைக்கோர் புது உயிர் நான் பெற்றெடுப்பேன். மாலைகள் சூழ்ந்திட மன்றத்தில் நிற்பேன். அன்பு பாலூட்டி அழகாய் வளர்ப்பேன். அறிவாயுதத்தை அறிந்திட வைப்பேன். எல்லா உயிர்க்கும் எல்லாம் செய்திடும் நல்ல பிள்ளையாய் நான் வளர்த்தெடுப்பேன். உலகம் உறவாய் உணர்ந்திட வளர்ப்பேன். நிலமும் பகைமை நீக்கிட வளர்ப்பேன். கல்லும் கரைந்திடும் கனிவை சுமந்திடும் உள்ளம் பெற்றிட ஊட்டி வளர்ப்பேன். என் பிள்ளை புகழில் இமயம் தொடுவேன்.
நிறை மாதத்துல ஒரு அம்மாவோட ஆசை எப்படி இருக்கும்னு அழகா சொல்லிட்டீங்க மு. பாலசுப்ரமணியன். உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
300 நாள் கர்ப்பத்திலே வாராத பெண்ணியடி, என்னாலுமே நான் பொம்மை தாய் என்றாலும் தாய்தானடி. உலாவும் வானம் பாடியாய் பண்பாடி வாழ்க கண்ணே, புறாவை போல சாந்தமாய் பண்பாடு போற்று பெண்ணே. நாளொரு மேன்மை நீ பெறுவாய், நான் பெற்ற இன்பம் யார் பெறுவார்? பெறாமலே பெரும் சுகம் நீயே.
பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஸ்ரீலக்ஷ்மிக்கு பொழுதுபோக்கு ஆர்வம் எல்லாமே அவங்க குடும்பம்தான். எப்பொழுதாவது ஓய்வு நேரத்துலதான் முகநூல்ல நேரத்தை செலவிடுவாங்க. இவங்க நம்ம நிழல் படத்துக்கு என்ன கவிதை எழுதியிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
10 மாத தவத்திற்கு என்னை உட்படுத்திய கண்ணே, பல தருணங்களில் உறக்கமும் உணவும் தவிர்க்க வைத்தாயே. புரண்டு படுத்தால் உனக்கு நோகுமே என்று வலி பொறுத்து விழித்திருக்கேன். இஷ்டப்பட்ட பல உணவை உனக்கு ஒவ்வாதென தள்ளி வைத்து பசித்திருக்கேன். சில இஷ்டமில்லா உணவை உன் நலன் கருதி மருந்தாக புசிக்க பழகிக் கொண்டேன். என் அழகுக்கு மேலும் அழகு கொடுத்த கண்ணே, என் அவனின் பிரியத்தை மேலும் அறிய வைத்த என் பொக்கிஷமே, உன் ஸ்பரிசம் அறிய என் அவன் என் வயிறு தடவும் போது அவனுள்ளும் ஓர் தாயிருப்பதை உணர்ந்தேன் கண்ணே. எங்கள் இருவரின் வாழ்க்கையில் மேலும் இன்பம் தரப்போகும் என் கண்ணே, இன்னும் சில திங்களில் எங்களை சந்தோஷத்தில் திளைக்க வைக்கப் போகும் கண்ணே, உன் வரவுக்காக தவம் கலையாமல் கருவளர்க்கும் உன் அன்னை.
ஒரு குழந்தையோட வரவுக்காக ஒரு தாய் செய்யும் ஆயத்தங்களையும் அவள் மனசுல இருக்கிற ஆசைகளையும் அருமையா விவரிச்சிட்டீங்க ஸ்ரீலட்சுமி. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் பிரியங்களும்.
என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். கற்பகத்து பொற்பதத்து பூவினை அற்புதங்கள் செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
அடுத்ததா நம்ம பார்க்க போற கவிதைக்கு சொந்தக்காரர் குமரன் காரு. கரூரை சேர்ந்த இவருக்கு பாடல் பாடுவது, ஓவியம் வரைவதில் ஆர்வம் அதிகம். இவர் ஒரு விளையாட்டு வீரர். குறிப்பா கரூர் மாவட்டத்தின் கால்பந்து கழகத்தின் செயலாளர். முகநூல் வந்த பிறகுதான் கவிதை எழுதும் ஆர்வம் அதிகரித்தது. அப்படி ஆர்வத்தோட இவர் எழுதின கவிதை இதோ.
மங்கையவள் பூரித்தாள் பெண்மையை அலங்கரிக்கும் மேன்மையை தாங்கினாள் இன்று. அது அவர்தம் இல்லறத்தின் இனிய சான்று. அடிமேல் அடியானாலும் இனி பாதையில் கவனமாவாள். பிள்ளைக்கு பிள்ளைக்கு என இதுவரை தொல்லையாய் இருந்த சத்தான உணவுகளை தேடி உண்டு அவளது கருவறை குழந்தைக்கு முத்தாக அமுது படைப்பாள். ஒட்டுமொத்த வலியை பொறுத்து மொட்டு போல குழந்தை முகம் சிரிக்க விட்டு போகுமே வலியெல்லாம் மறைந்து தொட்டிலில் குழந்தையை தொட்டு தொட்டு பூரிக்கும் அந்த சமயங்களில் கட்டிலில் அவளே குழந்தையாவாள்.
அம்மாவாக போகிற செய்தி கேட்டதுமே பிள்ளைக்கென பார்த்து பார்த்து செய்வாள் அம்மா அப்படின்னு அழகா சொல்லிட்டீங்க குமரன் காரு. உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நிறைமாத நிலவே வாவா, நடைபோடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தான் அம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி.
அடுத்ததா நம்ம பார்க்க போற கவிதைக்கு சொந்தக்காரர் அனுசரன் தேவன். ஊட்டியை சேர்ந்த இவர் இப்போ வசிக்கிறது அபுதாபியில. இவருடைய பொழுதுபோக்கு பாடுவது, ஓவியம் வரைவது, கவிதை கதை எழுதுவது, புத்தகங்கள் படிப்பது, குதிரை சவாரி, நீச்சல், மீதி நேரங்கள்ல நண்பர்களுடன் பொழுதை கழிப்பது. நம்மோட நிகழ்ச்சிக்கு இவர் என்ன கவிதை எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம்.
கௌரவங்காத்தவள். தோடறுத்து சென்று புறந்தோல் தின்றவன் கணவன் எனினும் காதருந்த நிலையிருந்த நலாயினும் கஞ்சிக்கென சுமந்த சட்டியின் குறைவிலா கணம் சிரம் துளைத்தெறிந்திடினும் குடும்ப குலப்பாவையென மற்றோர் செல்வந்தன் மகள் பிறன்மனை என ஆனவள். புனல் வழிந்த கண்களில் எய்தினாள் இரவு கவி புலம்பல். ஆதலி காசினியில் அன்பிற்கேங்கிடும் அடிமை இவள் ஒரு கதியிலியாய். உமியாய் சதைப்பிரிய ஊடகமில்லா மசக்கை சொன்னது அவள் கருவுற்றனள் என. தெந்தனம் தழுவியும் திரைசீலை மார்பு விலகாது நத்தையென தானே சுமந்தனள் தன் கூட்டை சென்றமிடமெல்லாம். நாளைய கனவிலே பனிக்கிரணங்கள் உடைய சந்திரன் பிறப்பானென சுமையினை தழுவியே பெயரிட்டாள். நிதிசரன் மடுவில் சிறையிடப்படும் இரு திரள் மனத்தால் நடத்தை சாகாது. மதலையின் குதலையே பிறவி லட்சியமென தாங்கி சகடத்தில் சிக்கி சங்கடத்தில் மாண்ட எரியுமிழரகு கயவப் பெருமகன் கரம்விட்ட கண்ணாளனவன் குலக்கொடி செழித்திட காத்தவள் இன்று கௌரவம் கொண்டாள் இவள் தான் பத்தினி என சொல்லி.
அருமையான கவிதை அனுசரன், உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் செய்கொள்ள வேண்டும் அன்பே அன்பே.
காலங்கள் போற்றும் கைதங்கள் காக்கும் என் பிள்ளை தன்னை இங்கே இங்கே.
வீட்டுக்கும் நாட்டுக்கும் நான் பாடும் பாட்டுக்கும்
எத்திக்கும் தித்திக்கும் என் இன்ப கூட்டுக்கும்.
என் மகன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் மானிடம் என் மகனே. சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, தென்னிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம், செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம்.
அடுத்ததா நாம கேட்க போற கவிதைக்கு சொந்தக்காரங்களை பத்தி கடைசியா சொல்றேன். இவங்களுக்கு இயற்கை ரொம்ப பிடிக்கும், மழை பிடிக்கும், அறிவியல் பிடிக்கும், விளையாட பிடிக்கும், தூக்கமும் ரொம்ப பிடிக்கும். வாங்க நாம முதல்ல கவிதையை கேட்போம்.
நாட்களின் கணக்குகள் குறைய துவங்கிவிட்டன. சுவாசிக்கும் பூவாய் நீயும் ஜனிக்கப் போகும் நாளை எண்ணி எதிர்பார்ப்புகள் சில்லென்ற நினைவுகளில் சாமரம் வீச துவங்குகின்றது. இரவெல்லாம் விழித்து கிடந்து உன் துடிப்புகளையும் அசைவுகளையும் காது கொடுத்து கேட்டு தற்பெருமை கொள்கிறார் உன் அப்பா. உன் பிஞ்சு விரல்கள் பற்றி கொள்ள துருதுருக்கின்றன என் கைகள். மேடிட்ட வயிற்றை தடவிக்கொள்கிறேன். பெருமையொன்று தலை தூக்குகிறது. உன் எச்சில் ஊறிய தின்பண்டம் தட்டி பறித்து தின்ன மாமன்காரன் காத்திருக்கிறான். வீடு முழுக்க பொம்மைகளாய் வாரி இறைக்கும் அவன் நீ தவழும் போது அம்பாரி சுமந்து குழந்தையாகி விடுவான். வாரிசொன்று வந்ததென ஊரெல்லாம் மேளம் கொட்டி தாளம் போட மீசை நரைச்ச உன் பெருமாள் தாத்தா ஆயத்தமாய் திரிகிறார். என் மேனி நோகக்கூடாதென வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கும் உன் பாட்டிக்காரி உன் மேனி வலிக்க கூடாதென பூந்துவலை வாங்கி போடுகிறாள். கொல்லைப்புற பசுவும் கூட மடி நிறைய பாலை தன் பிள்ளைக்கு சுரந்து கொண்டே உன் பிள்ளை நலமாவென கேட்கிறது என் இடத்தில். என் வீட்டு தாழ்வாரங்களும் முற்றமும் நீ தவழ காத்திருக்கின்றன. மொட்டுவிடும் மல்லிகையும் உன்னை நினைத்தே மனம் பரப்புகிறது. உன்னிடத்தில் சொல்ல அம்மாவிடம் 1000 கதைகள் இருக்கின்றன செல்லமே. அத்தனை கதைகளிலும் தேவதை அம்சம் காட்டி நீயே சிரிக்க 30 நாளும் என் வீட்டை சுற்றி சுற்றி வருகுதந்த வெண்ணிலா.
என்னங்க கவிதையை கேட்டுட்டீங்களா? இது வேற யாரோட கவிதையும் இல்லைங்க, என்னோட கவிதை தான். ஒரு பெண் தாய்மை அடையும் போது அவள் மட்டும் சந்தோஷப்படுறது இல்லைங்க, அவளை சுத்தி இருக்கிற எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துறா. அதைத்தான் நான் என்னோட கவிதையில சொல்லி இருக்கேன். உங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் எப்பவும் எனக்கு வேணும்.
எட்டி நிற்கும் வானம் உன்னை கண்ட நேரம் பக்கம் வந்து தாலாட்டும்.
அந்தி மழை மேகம் இந்த மலர் தேகம் தொட்டு தொட்டு நீராட்டும். விழிகளில் கவிநயம் விரல்களில் அபிநயம் கண்ணே நீ காட்டு. விடுகிற வரையினில் மடியினில் உறங்கிடும் பாடல் நீ கேட்டு. நிலவே மலரே நிலவே மலரே மலரின் இதழே இதழின் அழகே.
நாம இப்போ நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். கவிதைகள் பதிவிட்ட அனைவருக்கும் எங்களோட நன்றிகள். நீங்க எங்களுடைய பக்கத்தை லைக் செய்தா மட்டும் போதாது, கிளிக் நோட்டிபிகேஷன் ஆன் செய்து வைக்கவும். அப்போதான் எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் சொல்றேங்க, கவிதை எழுதினா மட்டும் போதாது, உங்களை பற்றின பொதுவான விவரங்களை கண்டிப்பா எங்களுக்கு தெரியப்படுத்தவும். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட கவிதை தேர்ந்தெடுக்கப்படுற வாய்ப்பு இருக்கு. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு சித்திரம் பேசுதடி குழு. மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சந்திப்போம். அதுவரை நன்றிகள் கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது அன்புடன் கவி மற்றும் காயத்ரி தேவி.